கமிஷன் சரியாக வரல சிக்கலில் கே என் நேரு தூய்மை பணியாளர் போராட்டத்தின் பின்னணி இதுதான். சென்னையில் பதிமூன்று நாட்களாக தொடர்ந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கிறது. ஆனால் இந்த போராட்டத்திற்கு பின்னணியில் நடந்த அரசியல் என்ன என்கின்ற சில தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. தூய்மை பணிக்கான டெண்டரை ஆந்திராவைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என கூறப்படுகிறது. இந்த நிலையில் தூய்மை பணியாளர்கள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்த நிலையில் அந்த துறை சார்ந்த அமைச்சர் கே என் நேரு நேரில் சென்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்கிற குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அமைச்சர் சேகர் பாபுதான் இந்த விவகாரத்தில் தலையிட்டு பேசி வந்தார். ஆனால் அவருடைய பேட்டி மேலும் போராட்டக்காரர்களை தூண்டுவது போன்றுதான் அமைந்தது. இந்த நிலையில் சென்னையில் பதினைந்து மண்டலமாக பிரிக்கப்பட்ட அதில் கிட்டத்தட்ட பதிமூன்று மண்டலம் கடந்த அதிமுக ஆட்சியிலேயே தூய்மை பணிக்கான டெண்டர் விடப்பட்டிருந்தது. மீதம் இருந்த இரண்டு மண்டலமான வடசென்னை போன்ற பகுதிகளில் மட்டும் டெண்டர் விடாமல் இருந்திருந்தது. இந்த நிலையில் தற்பொழுது அந்த இரண்டு மண்டலமும் ராம்கி நிறுவனத்திற்கு தற்பொழுது திமுக அரசால் டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. இதில் தற்பொழுது தூய்மை பணியாளராக பணியாற்றுகின்றவர் முப்பதாயிரம் வரை சம்பளம் பெற்று பிடித்தம் போக கைக்கு இருபதாயிரம் ரூபாய் வரை பெறுகிறார்கள். ஆனால் தற்பொழுது டெண்டர் விடப்பட்டு தனியார் மையத்துக்கு செல்ல இருப்பதால் தூய்மை பணியாளர் கைக்கு பிடித்தம் போக ஏற்கனவே வாங்கிய சம்பளத்தை விட குறைவாகத்தான் கிடைக்கும் என்றும், மேலும் இதற்கு முன்பு இரண்டு தெருக்களை சுத்தம் செய்தார்கள் என்றால் தற்பொழுது நான்கு தெருக்களை சுத்தம் செய்ய வேண்டிய நிலை வரும் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேரடியாக அமைச்சர் கே என் நேருவின் ஊரகத்துறை இலாக்காவுக்கு கீழ் வருகிறது. இந்த நிலையில் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு டெண்டர்களுக்கும் சுமார் பதினைந்து சதவீதம் கமிஷன் பெறப்பட்டதாக கூறப்பட்டது. தற்பொழுது திமுக ஆட்சியில் முப்பது சதவீதமாக விடப்படும் டெண்டர்களுக்கு சம்பந்தப்பட்டமான துறையின் அமைச்சர் பெறுவதாக கூறப்படுகிறது. அதாவது கட்சி நிதி, மினிஸ்டருக்கு ஒரு நிதி, முதல்வர் குடும்பத்துக்கு ஒரு நிதி என ஒவ்வொரு டெண்டருக்கும் சுமார் முப்பது சதவீதம் கமிஷன் பெறப்படுவதாக கூறப்படுகிறது. அப்படி இருக்கையில் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளி வடசென்னை என் கோட்டை. அப்படி இருக்கையில் இங்கே டெண்டர் விட்டதில் எனக்கு கமிஷன் வரவில்லை என்றால் என்ன அர்த்தம் என்று ஆக்ரோஷமடைந்தவர் தனியார் நிறுவனத்திற்கு எதிராகவும் தூய்மை பணியாளர்களை போராட தூண்டியதாக அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதில் டெண்டர் எடுத்த நிறுவனம் அந்த போராட்டத்தை தூண்டிவிட்டவரிடம் சமரசத்திற்கு வருவார்கள், தனக்கு வரவேண்டிய கமிஷனை கொடுப்பார்கள் என்று எதிர்பார்த்துதான் தூய்மை பணியாளர்களை அந்த முக்கிய புள்ளி தூண்டிவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பிரச்சனை எல்லை மீறி சென்றுவிட்டது. காரணம், போராட்டக்காரர்கள் உள்ளே கம்யூனிஸ்ட் போன்ற சிறு சிறு அமைப்புகள் ஊடுருவி போராட்டத்தை திசை திருப்பி பெரிய அளவில் கொண்டு சென்று விட்டார்கள். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள் எதிர்காலம் கருதி இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாலும் அமைச்சர் சேகர் பாபு இது தொடர்பாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய பேச்சுக்கள் போராட்டக்காரர்களை மேலும் தூண்டுதல் போன்று அமைந்திருந்த நிலையில் எல்லை மீறி சென்ற இந்த போராட்டத்தை தற்பொழுது முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறது நீதிமன்றமும் அரசாங்கமும்.
உங்கள் Dinaseval.